Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் வீட்டில் என்ன லஞ்சு செய்ய போகிறேன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா நீங்கள் மட்டன் குழம்பே போட மாட்டேன். நம்ம வீடியோவில் நிறைய மட்டன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் கேட்டதுனால இன்றைக்கி மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரசம் இதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம மட்டன் குழம்பு எப்படி செஞ்சாலும், மட்டன் குழம்பு ஏன்னா எனக்கு கொஞ்சம் காய்ச்சல், அதனால் எனக்கு மட்டன் வேணும்னு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். அதனால் மட்டனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் சரி மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சுட்டு கொஞ்சம் வறுவல் பண்ணிவிட்டு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். இங்கே ஒரு கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்லா களி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துடலாம் மட்டனை வந்து. மட்டன் ஒரு கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் குக்கரில் வச்சுட்டேன். இப்போ உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து விசில் விட்டுறலாம். தண்ணி அளவாக ஊற்றுங்க, ரொம்ப வேணாம், இல்லைன்னா பொங்கி பொங்கி வரும். இந்த அளவுக்கு போதும். நல்லா குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக சேர்க்கலாம், ஏன்னா அந்த கறிக்கு ரொம்ப நம்ம வதக்குறப்பே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்ப்போம். அதனால் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ நாம் நல்லா வந்து நல்லா இப்படி தண்ணியில் எல்லாத்தையும் கலந்து விட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருங்க. மட்டனை வந்து நாலஞ்சு விசில் விட்டால் நல்லா வெந்துடும். இப்போ அந்த பக்கம் வந்து நான் சாப்பாடு வச்சு விட்டேன். இந்த பக்கம் வந்து மட்டன் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் வந்து நான் குக்கர் வச்சு விட்டேன். அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டேன். சாப்பாடு வச்சுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம இப்போ மட்டன் குழம்புக்கு வந்து நம்ம வறுத்துடலாம். ஜாமான்லாம் கொஞ்சம் வறுக்கணும். அதாவது ரொம்ப வறுக்கல, நான் என் மசால் பொடி போட்டு செய்யறதுனால கொஞ்சம் அளவாக சோம்பு இதுக்கு மட்டும் போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து என்னென்ன வறுக்க போகிறோம்னா நான் மசால் போட்டு செய்வேன். அதனால் கொஞ்சமாக இது வறுத்தோம்னாலும் நல்லா அந்த வறுவலுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு, ஜீரகம், கசகசா, ஒரு நாலே நாலு கத்து கருவேப்பிலை, இங்கே சோம்பு, இங்கே வர கொத்தமல்லி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துருங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம், சும்மா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வறுத்தாச்சு. இதை பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இவ்வளோதான் போடணும். ஏன்னா நம்ம மசால் போடுறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் மசால் வீட்டு மசாலா சேர்க்கல அப்படின்னா கொஞ்சம் நிறைய ரெண்டு ரெண்டு ஸ்பூனு மூணு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதில் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, வர மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வர மிளகா நான் வந்து மசாலா எல்லாமே அரைச்சி வச்சுருக்கிறதுனால நான் குழம்பு பொடி போட்டு தான் இந்த மட்டன் குழம்பு வைப்பேன். அதனால நான் வர மிளகா சேர்க்கலை. நீங்கள் வேணால் வர மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு இதில் சேர்த்துருக்குறேன். ஒரு நூற்றம்பது நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி கால் கிலோ அளவு கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மட்டன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். நான் சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் இதில் சேர்த்துருக்குறேன். நான் இஞ்சி பூண்டு வதக்கி வச்சிருக்கிறதுனால நான் தாளிக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுருவேன். நம்ம இப்போ நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்க்குறேன். ஒரே ஒரு தக்காளி. ஏன்னா நம்ம வறுவலுக்கு இந்த பேஸ்ட்டு கொஞ்சம் போடுறதுனால மட்டும்தான் நான் தக்காளி சேர்க்குறேன். இல்லாட்டி நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். ஏன்னா நம்ம வதக்குறோமா, அதனால நான் தக்காளி சேர்த்த மாட்டேன். இப்போ நம்ம வறுவலுக்கு போடுறதுனால கொஞ்சமாக தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காயை போட்டு நல்லா வதக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சில்லு சேர்த்துருக்குறேன். அப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடணும். தேங்காயுமே நல்லா வதக்கிடுங்க.
ஏன்னா நமக்கு வந்து குழம்புக்கு வந்து நல்லா வதக்கிட்டாதே சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வதக்கி எல்லாமே அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம வறுத்து வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காயும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை லைட்டாக எப்படியே சேர்த்துடலாம். இப்படி சேர்த்து இந்த சூட்டோடய ஒரு கலர் அந்த எண்ணெயோடைய கிளறிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சு இது மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து நம்ம குக்கரில் வந்து மட்டன் வச்சோம்னா அதை இந்த பக்கம் மாற்றிடலாம். நல்லா விசில் வரட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் வந்து அஞ்சு விசில் வந்துருச்சு மட்டன் வந்து. இந்த பக்கம் சாப்பாடு நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம வடிச்சு விட்டுறலாம். சாப்பாடை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், அப்புறம் நம்ம வடிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் வந்து மட்டன் வந்து நமக்கு அஞ்சு விசில் வந்துருச்சு. எடுத்து பாத்திரத்தை மா அந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நான் வதக்கின எண்ணெய் கொஞ்சமாக இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டு நிறைய எண்ணெய் ஊற்றிட்டோம், அதனால கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து ரசத்துக்கு வந்து நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. மூணே மூணு தக்காளி, ஏன்னா கொஞ்சமாக ரசம் வச்சா போதும். பூண்டு, சீரகம், மிளகு, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. இதில் கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்து, நம்ம பெருங்காயத்தூள் தாளிக்கிறத விட நம்ம அரைக்கிறப்ப சேர்த்து அரைச்சிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இதுலேயே மஞ்சத்தூளும் சேர்த்துடணும். அரைக்கிறப்ப வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்கன்னா நல்லது தான். இப்போ கொஞ்சம் உப்பு இதெல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து புளியை கரைச்சி சேர்த்துட வேண்டியது, அவ்வளோதான். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு மட்டன் குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இப்போ சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், சேர்த்துடலாம். மட்டன் குழம்பு தாளிச்சிட்டு இருக்கேன் இப்போ வந்து போட்டு இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் இதிலே சேர்த்துருங்க. இப்போ மூணு பச்சை மிளகா போட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுறணும். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா மட்டன்லேயும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுருங்க. மட்டன் குழம்புக்கு நல்லா மட்டன் குழம்பு ஒரு தண்ணியாட்டம் வச்சு, ரொம்ப தண்ணியாக வைக்காம கொஞ்சம் தண்ணியாக வச்சு நல்லா உதிரியாக சாப்பாடு வடித்து இந்த மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, காய்ச்சல் வந்தால் கூட ஓடிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சின்ன தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதிலே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அந்த எண்ணெயில் எல்லாமே நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பனங்கிழங்கு தம்பி கேட்டான் ஃப்ரெண்ட்ஸ் காலையில், அவனுக்கு பனங்கிழங்கு வேக வச்சு எப்படி கொடுத்துருக்கு எடுத்து பார்த்தாங்க. பனங்கிழங்கு வேக வச்ச ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பெரிய பெரிய கிழங்கா சாப்பிட்டாங்க. எனக்கு ஹரீஷ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பனங்கிழங்கு. நேற்று சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டு கட்டு வேக வச்சு காலையில் கொடுத்தேன். சேமியா வேறு கிளறி கொடுத்தேன். பசங்க காலையிலேயே சாப்பிட்டாங்க. அவங்க அப்பா வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு போயிட்டாங்க. எங்கிட்ட மட்டன் எடுத்து கொடுத்துட்டு சரி வர்றதுக்குள்ள நம்ம சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு நான் சமைச்சிட்டு இருக்கேன். பாப்பா குளிச்சுட்டு ஆமாம், இது பனங்கிழங்கு சாப்பிடுது. பனங்கிழங்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக பனங்கிழங்கு வாங்கி பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நார் சத்து இருக்குது. ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க கண்டிப்பாக பனங்கிழங்கு சாப்பிடுங்க. அதில் ப்ரெஷர் கொஞ்சம் கம்மி. எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு அப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பனங்கிழங்கு வந்து. அவர் பேர் செல்வம். அவர் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு இப்போ சொல்கிறாரு, சத்யா முதல் விட இப்போ எனக்கு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு, சுகர் ப்ரெஷர்லாம். இந்த கிழங்கு வந்து டெய்லி ஒரு கிழங்கு சாப்பிட்றாரு அந்த அப்பா வந்து. அதனால நல்லா இருக்கு சத்யா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரவாயில்லைங்கப்பா அப்படின்னு. இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சிருக்கேன். இதை புளியை வந்து நம்ம வடி வடிகட்டி நல்லா கலந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிருவோம். ஏன்னா பா மிக்சியை வந்து இந்த மசாலா அரைக்கணும் குழம்புக்கு வந்து. ரசத்துக்கு வந்து எல்லாமே அரைச்சி வச்சாச்சு. இதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை வரமிளகா போட்டு தாளிக்கிறது மட்டும்தான். இதை பிடிங்கிட்டு வச்சுருவோம். இந்த பக்கம் வந்து நமக்கு மட்டன் குழம்புக்கு எல்லாம் வறுத்து வது வறுத்து வச்சுருந்தோமா, அதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வந்து குழம்புக்கும் கொஞ்சமாக வறுவலுக்கும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக பசங்களுக்கு வந்து நம்ம சூப் எடுத்து கொடுத்துடலாம். ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு அரை அரை டம்ளர் சூப் கொடுத்துடலாம். இதில் கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு கொடுத்துடலாம். தம்பிக்கு பாப்பாவுக்கும் இந்த சங்கம் குடிங்க. பாப்பா குளிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்குது. சரி, கொஞ்ச நேரம் குடிக்கிட்டு இப்போ நம்ம மட்டன் குழம்பு பா தாளிச்சதை பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டு இப்போ நல்லா வதக்கிருச்சு வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கிடணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மட்டனை சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக மட்டன் சேர்க்குறேன் குழம்புக்கு. நம்ம அந்த செவரொட்டி ஈரல் எல்லாமே போட்டு வேக வச்சதுனால அப்படியே ஒட்டிருச்சு எல்லாமே. நல்லா இப்போ வேக ஒரு ஒரு கொதி வரட்டும். நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து நல்லா வேகட்டும். அதாவது ரொம்ப வேக விட வேணாம். இப்போயே நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். நம்ம வறுவல் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக வறுவலுக்கு இந்த மசாலா போட்டால் தான் அந்த வறுவல் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்து வறுவலுக்கு எடுத்துகிட்டு இப்போ ம குழம்புக்கு சேர்த்துடலாம். நம்ம தண்ணி எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டன் குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யுங்க. இப்போயே பாருங்கள் மணம் சூப்பராக வருது. நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு எவ்வளோ வேணுமோ தண்ணி உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரவும் மல்லித்தழை போட்டு இறக்கிட்டோம்னா நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன் தாளிக்கணும். நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படியே இறக்குறப்ப மேட்டாப்பில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மட்டன் குழம்பு வந்து. இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கியா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொதிச்சு வர்றப்ப ரொம்ப கெட்டி ஆயிரும். மட்டன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொதிச்சு வர்றப்ப நம்ம இதில் உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு நாலு உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாகவும் இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சேர்க்க வதக்காமல் அந்த கொதிச்சு வர்றப்ப உருளைக்கிழங்கு சேர்த்து பாருங்கள், மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நல்லா வெந்துடும். இந்த மட்டன் குழம்போட அந்த உருளைக்கிழங்கு நல்லா வேக நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தனியாக வச்சுருவேன் நான் வந்து. இது வெ வெந்து வர்றப்ப நம்ம கரெக்டாக வரும். இப்போ அந்த பக்கம் வந்து நான் அது சாப்பாடு வடித்து இங்கே வச்சுட்டேன். சாப்பாடு வடித்து வச்சுட்டு இப்போ ரசத்துக்கு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா ரசத்துக்கு சேர்த்து விட்டுறலாம்.
ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நம்ம மல்லித்தழை வந்து இறக்குறப்பதையும் சேர்க்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். ஏன்னா நம்ம பெருங்காயம் எல்லாமே அரைச்சிட்டோம். இதை அப்படியே ரசத்தை சேர்த்துடலாம். அவ்வளோதான். நுர கட்டுறப்ப நம்ம மல்லித்தழை சேர்த்து இறக்கிற வேண்டியது. நுர கட்டிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மல்லித்தழை சேர்த்து ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வறுவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மட்டன் குழம்பு வந்து அந்த பக்கம் நம்ம மாற்றிடலாம். நல்லா மட்டன் குழம்பு வெந்துருச்சு. அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மல்லித்தழை சேர்த்துட்டு அந்த பக்கம் சிம்மில் வச்சு விட்ருவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பக்கம் ரசத்துக்கு ஒன்று கொஞ்சம் மல்லித்தழை போட்டு விட்ருவோம். இப்போ அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் வறுவல் செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வறுவலுக்கு மட்டன் வறுவலுக்கு வந்து இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது வந்து நம்ம வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் வெங்காயம், பச்சை மிளகா அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகா போடுங்க, அப்போ தான் வறுவலுக்கு சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமும் ரெண்டும் சேர்ந்தே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் எப்பயும் ரெண்டும் சேர்ந்து தான் போடுவேன். சின்ன வெங்காயம் மட்டும் போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இப்போ எல்லாம் விலை விற்கிற விலைக்கு நம்ம சின்ன வெங்காயமாக சேர்க்க முடியாதனால வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடலாம். வதங்கி வதக்கி விட்டுறலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் விற்கிற விலைக்கு வந்து கிலோவே நூறுரூவா விற்றுட்டு இருக்குது. அதனால் சின்ன வெங்காயம் ரெண்டு கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மட்டன் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம் நம்ம. இப்போ கொஞ்சமாக வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் வந்து. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த வறுவலுக்கு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். மட்டன் சுக்கா மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு விட்டு இப்போ நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அடுத்து வந்து நம்ம மட்டனை சேர்க்கணும். நல்லா வ வதக்கிடணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மட்டன் சேர்த்து விட்டுலாம். நல்லா எலும்பு எல்லாமே சேர்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மசாலா குழம்புத்தூள், இந்த குழம்புத்தூள் சேர்க்கறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு நம்ம செலவுங்கெல்லாம் போட்டு அரைச்சும் பாருங்க, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் குழம்புக்கு, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெந்து வர்றது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து அந்த வறுவல் மாதிரி வரும் பாருங்க, அப்போ வந்து இறக்கிடணும். மல்லித்தழை கொஞ்சமாக சீரகம் கசக்கி போட்டு இறக்கிட்டோம்னா நமக்கு மட்டன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மட்டன் வறுவல் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். நான் ரெண்டு தடவை எடுத்து கிளறி விட்டேன் நல்லாவே. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வெந்து. உங்களுக்கு இதை விட இன்னும் ட்ரை ஆகணும்னாலும் செய்யுங்க. இந்த மாதிரி ஜூஸியாக சாப்பிட்டாத்தே சூப்பராக இருக்கும். அந்த மட்டன் கிரேவியோட நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம வறுவல் பண்ணோம்னா அப்படியே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் அது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் சாதத்தோட இட்லி தோசத்துக்கு நல்லா கெட்டி அப்படி வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நான் சீரகம் சேர்க்குறேன் பாருங்க. இந்த மாதிரி லாஸ்ட் மட்டன் கிரேவி என்னைக்கு வச்சாலுமே இந்த மாதிரி சீரகத்தை வந்து லாஸ்ட் இப்படி நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அந்த சாப்பிட்றதுக்கு இன்னும் ரெண்டு பீஸ் சேர்த்து சாப்பிடலாம் போல இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மல்லித்தழை, புதினா தழை வேணாலும் சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு புதினா தழை ஃப்ளேவர் பிடிக்காதனால நான் எப்பயுமே இந்த மா வறுவலுக்குலாம் சேர்க்க மாட்டேன். மல்லித்தழை மட்டும் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு மட்டன் வறுவல் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அந்த மசாலா அரைச்சி சேர்த்து பாருங்கள், நல்லா சாதத்தோடையெல்லாம் உதிரியாக சாதம் வடித்து பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி மிளகுத்தூள் வேணால் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் மிளகு நான் வறுக்கப்ப வறுத்ததே சேர்த்துருக்குறேன். நீங்கள் இப்போ வேணால் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து சூப்பரான நம்ம வீட்டில் நல்லா மட்டன் வறுவல் மட்டன் குழம்பு எப்படி செஞ்சுருக்குன்னு எல்லாமே இப்போ பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடாக சாப்பாடு வருங்க. இந்த மாதிரி உதிரியாக இருக்கும் சாப்பாடு வந்து அடியில் நல்லா குழைவாக இருக்கும், ஆனால் மேட்டாப்பில் உதிரியாக இருக்கும். நல்லா மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு இந்த மாதிரி வச்சு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது உருளைக்கிழங்குலாம் போட்டு செஞ்சுருக்கனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக கொஞ்சம் போட்டு உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா தண்ணியாக ஊற்றிக்கிறணும். இங்கே மட்டன் குழம்பு, இங்கே வந்து மட்டன் வறுவல் சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் வச்சுக்கலாம். இங்கே வந்து மட்டன் வறுவல், இங்கே வந்து ரசம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எனக்குமே மட்டன் குழம்பு இந்த மாதிரி தண்ணியாக வச்சு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதே வந்து நல்லா கிரேவி மாதிரி வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் ஒரு நாளைக்கு வச்சு காட்டுறேன். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது அந்த மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு சூப்பராக. இப்போ நம்ம பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்லா மட் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி குடியரசு தின ஸ்பெஷலாக வந்து நான் பசங்களுக்கு மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், ரசம் எல்லாமே வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்றைக்கி உங்கள் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்களும் செஞ்சு கொடுத்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா ஞாயிற்றுக்கிழமை என்ஜாய் பண்ணுங்கள் அந்த குடியரசு தினத்தை. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.